வணக்கம். இப்போ வந்து நம்ம வீடு துடைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு அரை பக்கெட் தண்ணி அளவுக்கு தண்ணி, அதாவது நம்ம துடைக்கிற துணி வந்து மூழ்கிற அளவுக்கு அதில் தண்ணி இருக்கணும். கல்லுப்பு ஒரு அரை கைப்பிடி, ஒரு அரை எலுமிச்சை ஒரு வாட்டி நம்ம துடைக்கிறதுக்கு, மற்றும் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன். தண்ணி வந்து அழுக்காகும்போது நம்ம திருப்பியும் தண்ணியை மாற்றிக்கலாம். முதல்ல வந்து கல்லுப்பு போட்டுட்டு நம்ம பைப்பை திறந்து விட்டோனாலோ இல்லை தண்ணி அதில் வேகமாக ஊற்றுனாலோ கல்லுப்பு வந்து சீக்கிரமாக கரைய ஆரம்பிச்சிரும். அது கரையிற நேரத்தில் வந்து நம்ம மஞ்சத்தூளையும் எலுமிச்சம்பழத்தையும் சேர்த்திடலாம். துடைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் பயன்படுத்தாமல் வச்சுருக்க பழைய பருத்தி துணி நல்லா ஈரம் உறிஞ்சக்கூடியது இருந்தாலே போதும் நமக்கு. இது reduce, reuse, recycle அப்படின்னு சொல்லிட்டு மறுசுழற்சி செஞ்சு பயன்படுத்துறது, திரும்ப திரும்ப பயன்படுத்துறது, பொருட்களின் பயன்பாட்டை குறைக்கிறது அப்படின்னு வரும். முதல்ல வந்து நம்ம நிறைய தண்ணியில் துடைக்கணும். கொஞ்சம் நிறைய தண்ணி துணியில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு துடைக்கணும். அதுக்கப்புறம் அதை நல்லா கசக்கி அலசணும். நம்ம நல்லா கசக்கி அலசுறதுல தான் வந்து அந்த துணியில் துடைக்கும் போதும் சரி துவைக்கும் போதும் சரி அழுக்குகள் போகும். அதுக்கப்புறம் நல்லா அலசின பிறகு அந்த தண்ணியை வந்து சுத்தமாக புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி துடைக்கணும். இதனால் என்னென்னா நமக்கு முதல் வாட்டி துடைக்கும் போது அந்த தரையில் இருக்க அழுக்குகள்லாம் நல்லா ஊறி வந்துடும். இப்போ நம்ம ரெண்டாவது வாட்டி துடைக்கும் போது தரை வந்து நல்லா சுத்தமாயிரும், சீக்கிரமாகவும் தரை காஞ்சிரும். துணிகள் துவைக்கவும் நம்ம இதே முறையில் தான் வந்து அலசணும். துவைச்ச பிறகு பயோ என்சைம் யூஸ் பண்ணோன்னா நமக்கு ரொம்ப நல்லது. அப்படி நம்ம டிடர்ஜென்ட் யூஸ் பண்ணாலும் நிறையா யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து அளவாக டிடர்ஜென்ட் யூஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா கசக்கி அலசுறதுல தான் வந்து அழுக்குகள் போகணும். பயோ என்சைம் யூஸ் பண்ணோன்னா இன்னும் ரொம்ப நல்லது. இப்போ வந்து நீங்களே கவனிச்சிருப்பீங்க, நான் வந்து இயற்கை உணவில் இருக்கிறதுனால உடம்புல வந்து நெகிழ்வுத்தன்மை எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குனிந்து கட்டில் கடியில், பீரோ கடியில், டேபிள் கடியில் அந்த மாதிரியும் நல்லா நமக்கு துடைக்க முடியும். நம்மளால் வெறும் தரையிலையும் நல்லா துடைக்க முடியும். ஜிம்மு யோகான்லாம் போக வேண்டாம், இதே வந்து நல்ல உடற்பயிற்சியாக அமையும். துடைக்கும் போதும் சரி துவைக்கும் போதும் சரி நம்ம நல்லா குனிஞ்சு அலசுறதுனால என்னென்னா நம்மளோட அடிவயிற்று பகுதி வந்து நல்லா பிசையப்படுது. அதனால் வந்து நமக்கு மலச்சிக்கல் இல்லாமல் குடல் நல்லா சுத்தமாக இருக்கிறத அனுபவபூர்வமாக உணரலாம். குடல் சுத்தம், உடல் சுத்தம், மன சுத்தம், ஆன்ம சுத்தம், குதூகலம். இப்போ வந்து நம்ம நீர்நிலைகள்லாம் வந்து அசுத்தமாக இருக்குது, காற்றெல்லாம் வந்து மாசுபடுறதுக்கு வந்து தொழிற்சாலைகளையும் பெருமுதலாளிகளையும் அதாவது கார்ப்பரேட்ஸையும் குற்றம் சொல்கிறோம். ஆனால் நம்மளும் ஒரு பக்கம் குற்றவாளிகள் தான். ஏன்னா வந்து அந்த அவங்க உற்பத்தி பண்ணுற பொருட்களெல்லாம் வந்து பயன்படுத்துகிற கன்சியூமராக இருக்கிறது வந்து நம்ம தான். அப்போ இந்த மாதிரி தரையானாலும் சரி, துணிகளானாலும் சரி, மற்றும் நம்மளுடைய பல், நம்மளுடைய உடம்பு, நம்மளுடைய தலை, நம்மளுடைய பாத்திரங்கள், இந்த மாதிரி எதுக்குனாலும் சரி நம்ம பயோ என்சைம் யூஸ் பண்ணி இல்லாட்டி வெறும் தண்ணியை யூஸ் பண்ணி பழகுனோன்னா வந்து நீர்நிலைகளை வந்து காப்பாற்றலாம். இப்போ வந்து நீர்நிலைகள்லாம் கூவம் மாதிரி நாற்று எடுக்கிற அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னா வந்து அதுக்கு நம்மளும் காரணம். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம நீர்நிலைகளை சுத்தப்படுத்துறதுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை நம்ம செய்யலாம்.
நம்ம வீட்டில் நம்ம பயோ என்சைம் பயன்படுத்த ஆரம்பித்தாலே அதே ஒரு மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும் சுற்றுப்புற சூழலை வந்து நம்ம சுத்தம் பண்ணுறதுக்கு. சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தமுள்ள பூமி தான்.